வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து கிரிக்கெட் வந்து நம்ம நடந்தது பார்த்தீங்களா? இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து 5 வந்து டெஸ்ட் மேட்ச் வச்சு சீரீஸ் வந்து க்காக இந்தியா வந்து போயிருக்காங்க. அங்கே டூர் போயிருக்காங்க இங்கிலாந்துக்கு. இதில் வந்து ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு, ரோஹித் அப்புறம் வந்து கோலிலாம் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ யார் அதுக்கு பதில் டக்குன்னு வந்து சேர்க்க முடியுமா? அதுக்கு அவங்க ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே திடீர்னு சொன்னாலும் முடியுமா? அப்படிலாம் ஏகப்பட்ட பேச்சு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு யங் டீம் தான் போயிருக்கிறாங்க. கில் வந்து கேப்டன் வச்சு அவங்க தான் போய் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அது எப்படி விளையாட ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தது. ஏன்னா இப்படி வந்து அவங்களாம் ரொம்ப வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க இங்கிலாந்தில். இவங்க எல்லாமே ரொம்ப வந்து நம்ம வந்து நியூ அனுபவமே இல்லாதவங்க தான் போயிருக்காங்க. சரி எப்படி இருக்குமோ சொல்லி பார்க்கலாம். ஏன்னா வந்து ஒன் டே T20னா வேறு, டெஸ்ட்டுங்கிறப்ப வேறு. ஸோ ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தது. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து நடந்தது, லீட்ஸில் நடந்தது. அவங்க டாஸ் வந்து பென் ஸ்டோக்ஸ் தான் கேப்டன். அங்கே டாஸ் ஜெயிச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேட் பண்ண சொல்லிட்டாரு. பேட் பண்ணி இந்தியா நல்லாவே பேட் பண்ணாங்க. பேட் பண்ணி 471 எடுத்தாங்க. பரவாயில்ல, நல்லாவே வந்து 471 எடுத்துட்டாங்க. சரி, அவங்க வந்து செகண்ட் வந்து அவங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸ் விளையாண்டாங்க இங்கிலாண்டு. அவங்க வந்து 465க்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ் வந்து இந்தியா ஆரம்பிச்சுது. அப்போ வந்து 364 எடுத்தாங்க நம்ம. அவங்க வந்து 378 வந்து எடுத்தால் வின் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா வந்து 371 தான் வின் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஃபோர்த் டே ஈவினிங் வந்து அவங்க செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பித்தாங்க. ஒரு 21 ரன்ஸ் எடுத்தோட அன்றைக்கி முடிஞ்சிச்சு அன்றைக்கி டே. அடுத்த நாள் ஃபிஃப்த்து லாஸ்ட் டே அன்றைக்கி 350 ரன்ஸ் எடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து 21 எடுத்துட்டாங்க. ஸோ 350 எடுத்தால் அவங்க வின் பண்ணிடுவாங்க, இல்லை ட்ரா ஆகும். நம்ம கூட நினச்சோம் வந்து ட்ரா தான் ஆக சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரே நாள் வந்து 350 எடுக்க முடியுமா, இல்லை 350 சேஸ் பண்ணி எடுத்துணுன்னு அடித்தோம்னா விக்கெட் விழுந்துடும், அது மாதிரி நடக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து ட்ரா பண்ண கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் விக்கெட் விழுற மாதிரி இருந்தால் ட்ரா பண்ணுறது தான் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து ட்ராவாக தான் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, அவங்க வந்து விளையாண்டது வந்து T20 cricket மாதிரி விளையாண்டாங்கங்க. டெஸ்ட் மாதிரியே விளையாடல. அப்படி வின் பண்ணுங்கிற மோடு தான் விளையாண்டாங்க. அவங்க விளையாண்டதே ஒரு புதுவிதமாக தான் இருந்தது. அப்படி அதிரடியாக விளையாந்து, ரொம்ப அக்ரெசிவாக விளையாந்து, வின் பண்ணுங்கிற விளையாந்து 5 விக்கெட் மட்டும் போய் 373 எடுத்து வின் பண்ணிட்டாங்க. ரொம்ப க்ளோஸாக தான் வந்தது. பாக்கி ஏதோ 10, 12 ஓவர் தான் பாக்கி இருந்தது. 5 விக்கெட் போக வின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து நம்ம எப்படிலாம் யோசிக்க வேண்டியதாக இருந்தது. அவங்க வின் பண்ணுற மாதிரி போகிறப்ப ரொம்ப க்ளவுட்ஸ்லாம் இருந்து, டார்க் க்ளவுட்ஸ்லாம் இருந்து, சரி மழை வந்தால் கூட ட்ரா ஆகிடுமோ நிறுத்துருமோ அப்படிலாம் யோசிக்க தோணுச்சு நம்மளுக்கு. வந்தால் வின் பண்ணுவோம். இது எப்படி சாத்தியமாச்சு, எப்படி ஒரே நாளில் வந்து 371 வந்து எப்படி சேஸ் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னு யோசனையாக இருந்தது. இதில் வந்து என்னென்னா, நம்ம இந்தியா பேட்டிங் பற்றி ஃபஸ்ட்டு சொல்லணுங்க. நம்ம ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் வந்து ஜெய்ஸ்வால், கில்லு, பேண்ட்டு 3 பேருமே வந்து செஞ்சுரி போட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ராகுலும் பேண்ட்டும் வந்து ரிஷப் பேண்ட்டும் வந்து செஞ்சுரி போட்டாங்க. ஸோ ரிஷப் பேண்ட் வந்து 2 இன்னிங்ஸ்லுமே செஞ்சுரி போட்டார். ஸோ ஒரு டெஸ்ட்டில் வந்து 2 இன்னிங்ஸையும் சேர்த்து 5 பேர் வந்து செஞ்சுரி போட்டு கூட நம்ம தோத்தது ஒரே டீம் நம்ம இந்தியாவாக தான் இருக்கும். 5 அவங்க இதில் 5 பேர்லாம் போடல, 2 பேர் நினைக்கிறேன். அப்படி இருக்க சமயத்தில் செஞ்சுரி 5 பேர் போட்டு கூட டீம் ஜெயிக்குதுன்னா, அப்ப பவுலிங் வந்து அவ்ளோ ஃபீல்டிங் அண்ட் பவுலிங் வந்து உண்மையிலேயே ரொம்ப வீக்கா இருந்ததுங்க. பேட்டிங் வந்து சூப்பரா இருந்தது. 2 பேரும் நல்லா பண்ணாங்க. ஆனா பவுலிங் சுத்தமா எடுபடல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து 5 விக்கெட் எடுத்தாரு பும்ரா. செகண்ட் இன்னிங்ஸ் வந்து சுத்தமா விக்கெட்டே எடுக்கல. அதே மாரி வந்து ஃபீல்டிங்கும் ரொம்ப மோசம். ஜெய்ஸ்வால்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து ஒரு 3 கேட்ச் போல விட்டாரு. செகண்ட் இன்னிங்ஸ்ல முக்கியமான கேட்ச். அது இருந்தா கொஞ்சம் டர்னிங் பாயிண்ட் ஆயிருக்கும். டக்கெட்டோட வந்து 98 ரன்ஸ் இருக்கிறப்ப, பவுண்டரி கிட்ட வந்த கேட்ச வந்து ஜெய்ஸ்வால் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு 149 வரைக்கும் எடுத்திருக்கிறாரு டக்கெட். ஸோ அந்த கேட்ச் பிடிச்சிருந்தாலும் கிட்டத்தட்ட 50 ரன்ஸ் வந்து கம்மியா இருக்கும். ஸோ அது ஒரு சான்ஸ் இருந்திருக்கும் இந்தியாவுக்கு வின் பண்றதுக்கு. ஒரு இல்ல டிரா பண்றதுக்கு. சாரி, வின் பண்றதுக்கு இல்ல. டிரா பண்றதுக்கு ஒரு சான்ஸ் இருந்திருக்கும். ஸோ ஃபீல்டிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணுங்க. டெஸ்ட் மேட்ச்ல இப்படிலாம் பண்ணோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் இந்தியா வந்து போய் இங்கிலாந்து கூட விளையாடுறது ஒரு ஆஸ்திரேலியா தான் பெரிய டீமா யோசிப்போம். இங்கிலாந்து தானே பரவாயில்ல, ஈஸியா வின் பண்ணிடும். இல்ல டிரா தான் ஆகும் அப்படி தான் நினைச்சிட்டு இருந்தோம். பார்த்தா அவங்களுக்கு வந்து இந்த அளவு வந்து இருக்கும்னு நினைக்கவே இல்ல. இதுல முக்கியமா என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க வந்து பேஸ்பால் கிரிக்கெட் வந்து விளையாடுறாங்க இங்கிலாந்து. அது என்னது பேஸ்பால் கிரிக்கெட்னா, இது வந்து 2022ல வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நெறைய வந்து டெஸ்ட்லலாம் தோத்துருக்காங்க. வின் பண்ணல அவ்வளவா. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 17 டெஸ்ட்ல வந்து ஒரு டெஸ்ட் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க இங்கிலாந்து. அந்த அளவு ரொம்ப மோசமான நிலைமையில இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2022ல வந்து பிராண்டன் மெக்குலம் வந்து கோச்சா வந்திருக்கிறார். கோச்சா வந்ததுக்கப்புறம் பென் ஸ்டோக்ஸ் வந்து கேப்டனா இருக்கார். அதுலேருந்து தான் அவங்களுடைய கிரிக்கெட் இதுவே வந்து ஹிஸ்டரியே மாறிடுச்சுங்க. எப்படின்னா, பிராண்டன் மெக்குலம் வந்து பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிக் நேம் அவருக்கு. ஸோ அதனால அவர் வந்து எப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணார்னா, T20லாம் விளையாடுற மாரி அதிரடியா ஒரு ஃபியர்லெஸ் கிரிக்கெட்டு, பாசிட்டிவ் கிரிக்கெட்டு, அப்புறம் வந்து ரொம்ப அக்ரஸிவ் அட்டாக்கிங் கிரிக்கெட் இது மாரி விளையாடணும். அப்படிங்கிற மாரி வந்து இப்ப ரொம்ப பாசிட்டிவா தான் விளையாடணும். அது வந்து பேட்டிங் மட்டும் இல்ல, ஃபீல்டிங் எல்லாத்துலயுமே, பவுலிங் எல்லாத்துலயுமே வந்து இருக்கிற மாரி ஒரு புது ட்ரெண்ட் மாரி கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து டெஸ்ட்டுன்னா யூசுவலா நம்ம பார்ப்போம். ஒரு 100 பால் 20 கவாஸ்கர்லாம் பார்த்தீங்கன்னா, 100 பால் 120 பால்ல 20, 10 ரன்லாம் எடுக்கிற மாரிலாம் இருப்பாங்க. அதான் உண்மையிலேயே நம்ம வந்து எப்படி வந்து அவுட் ஆகாம விக்கெட்ட காப்பாத்துறோம் அப்படிங்கிறது தான் ஒரு டெஸ்ட்டுங்கிற இதுவே. ஸோ அந்த இடத்துல ஒரு ஒரு பிளேயரோட டேலண்டே தெரியுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து இப்ப ஸ்ரேயஸ் ஐயர கூட ஏன் சேர்க்கலைன்னா, அவர் ரொம்ப வந்து ஒன் டே T20 மாரி ஆடுறாரு. டெஸ்ட்டுக்கு அவர் சரி வர மாட்டாருன்னு சொல்லி ஸ்ரேயஸ் ஐயர கூட சேர்க்கல. ஸோ டெஸ்ட்டுன்னா அப்படிதான் எல்லா கண்ட்ரியுமே விளையாடும். அவ்வளோ அதிரடியாலாம் விளையாட மாட்டாங்க. ஆனா இப்ப நடுவுல வந்து இவங்க என்னன்னா டெஸ்ட்லாம் வந்து இவங்க T20லாம் விளையாந்து விளையாந்து நெறைய பிளேயர்ஸ்லாம் வந்து அது மாரியே விளையாடுறாங்க. டெஸ்ட் மாரி ரொம்ப கட்ட போடுறதுன்னு சொல்லுவாங்க. புஜாராலாம் பார்த்தீங்கன்னா, கவாஸ்கர், புஜாராலாம் அவ்ளோ இருந்து அவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா, பால்ஸ் ஃபேஸ் பண்ணி கொஞ்சமா ரன் எடுத்திருப்பாங்க. ஸோ டெஸ்ட்டுக்கு அக்மார்க் டெஸ்ட்டு விளையாட்டு வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாரி இருக்குது. அதுல இருந்து முக்காவாசி ட்ரா தான் ஆகும். ஸோ போரிங்கா தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் இல்லாம, இத வந்து போரிங் இல்லாம ரொம்ப ரிசல்ட்டும் கிடைக்கணும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாவும் இருக்கணும். அதே சமயத்தில அப்படிங்கிற மாரி கொண்டு ஒரு ட்ரெண்ட் மாரி கொண்டு வந்தாரு பிராண்டன் மெக்குல்லம். அதுலேருந்து இந்த பேஸ்பால் கிரிக்கெட் மாரி இவங்க விளையாடுறாங்க. அதுதான் இது இப்படி. ரொம்ப பயப்படாம அதிரடியா பாசிட்டிவா ட்ராலாம் பண்ணக்கூடாது, வின் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ட வச்சுக்கிட்டு, பயம் இல்லாம அதிரடியா விளையாடுற மாரி அவர் கொண்டு வந்தார். அதிலிருந்தே பார்த்தீங்கன்னா, இவங்க 296 வந்து நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா வந்து 296 வந்து 54.2 ஓவர்ஸ்ல சேஸ் பண்ணி, அதுக்கு இது மாதிரி விளையாண்ட இந்த பேஸ்பால் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சதுலேருந்து சேஸ் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. அதே சீரீஸ்ல வந்து 299 ரன்ஸ வந்து 50 ஓவர்ஸ்ல வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியா கிட்டயும் வந்து 378 ரன்ன வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது நல்லா அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அது ஃபுல்லா வந்து பாசிட்டிவா தான் நம்ம வின் தான் பண்ணுவோம், கண்டிப்பா முடியும் அப்படிங்கிற மாரி கொண்டு வந்து ஒரு பண்ணியிருக்கிறார். ஒரு கொண்டு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ நேத்தும் வந்து அவங்க விளையாடுற முறை வந்து இந்த முறையில தான் விளையாண்டுருக்கிறாங்க அவங்க. இதுக்கு முன்னாடியே 4th டே முடிச்ச உடனே அந்த டங்க் அப்படின்னு சொல்லிட்டு பவுலர் இருக்கார்ல, அவரு பேசப்ப சொல்லியிருக்காரு. நாங்க வந்து கண்டிப்பா வந்து நாங்க ஏன் வந்து நாங்க அவங்க நல்ல பவுலர்ஸ் வச்சிருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு விக்கெட் எடுக்கிறதுக்கு அவ்வளோதான் போடுவாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி நாங்க வந்து ஏன் வந்து வின் பண்ணக்கூடாதுன்னு நம்ம நினைக்கணும். கண்டிப்பா வின் பண்ணுவோம். ட்ரா பத்தி நாங்க நினைக்க போறதே கிடையாது. முன்னாடியே சொல்லியிருந்தாரு. ஸோ அது வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அவங்களுக்கு. ஸோ இது புதுவிதமான கிரிக்கெட். போராவும் இல்ல, ரிசல்ட்டும் தெரிஞ்சிச்சு. 5 நாள் வரைக்கும் போச்சு. முன்னாடியே முடியல. ஸோ 371 ரன்ஸ வந்து சேஸ் பண்ணி எடுக்க முடியும்னா எவ்வளோ. ஆனா இந்த மேட்ச வந்து நம்ம வந்து கைய விட்டு போனதா சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அருமையா விளையாண்டாங்க. விளையாண்டுட்டு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப சொதப்பிட்டாங்க அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து சாய் சுதர்சன், கருண் நாயர்லாம் 0ங்க. சுத்தமா ரன் எடுக்கல. அதே மாரி 430க்கு வந்து 4 விக்கெட்ஸ்க்கு வந்து 430 ரன்ஸ் எடுத்திருந்தோம். பார்த்தீங்கன்னா 471க்கு ஆல் அவுட் ஆயிட்டோம். ஸோ பின்னாடிலாம் வந்து டெய்ல் எண்டெல்லாம் சுத்தமா பேட் பண்ணி அவங்களாம் ஒரு 20, 30 ரன் ஆளாளு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு 20, 30 ரன்ஸும் எடுத்துக்கிறோம். அது சுத்தமா வரவே இல்ல. டாகூர்லாம் வந்து முன்ன விளையாண்ட ரீசென்ட்டா ஒரு மேட்ச்ல செஞ்சுரிலாம் போட்டாரு. ஆனா அவரும் சரியா 2 இன்னிங்ஸ்லயுமே வந்து நல்லாவே விளையாடவே இல்ல. பேட்டிங்ல வந்து ரன்னே எடுக்கல. ஸோ அவ்ளோ சொதப்பிட்டாங்க. அதே மாரி செகண்ட் இன்னிங்ஸ்லயும் பார்த்தீங்கன்னா, ராகுலும் ரிஷப் பண்ட்டும் வந்து செஞ்சுரி போட்டாங்க. இதுக்கு ஜெய்ஸ்வால் 4, கில் 8. ஸோ மொதல் இதுல வந்து செஞ்சுரி போட்டிருந்தாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல. செகண்ட் இன்னிங்ஸ்ல சிங்கிள் டிஜிட்லேயே அவுட் ஆயிட்டாங்க. ஸோ ஒரு கன்சிஸ்டன்ட்டே இல்லாம இது மாதிரி அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 333 ஃபார் 5ங்க. 364 ஃபார் 10. பாருங்க எவ்வளோ 31 ரன்ல வந்து 5 விக்கெட் போட்டா எப்படி சொல்லுங்க. இவங்க வந்து கொஞ்சமாச்சும் ரன் வரும்னு பார்த்தா யாருமே எடுக்கல. தாகூர் அவுட் ஆயிட்டாரு, சிராஜ், இது மாதிரி வரிசையா எல்லாம் 0 0ல போயிட்டாங்க.
வந்து கருண் நாயர்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரன் எடுத்திருக்காரு. சாய் சுதர்சன் 30 ரன் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ இங்கிலாந்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டண்ட்டாக விளையாண்டுருக்காங்க. அதாவது ஒருத்தர் மட்டும் நிறைய, மற்றவங்க கம்மின்னு கிடையாது. மற்றவங்க 40s, 30, ஒரு 50 இது மாதிரி கலந்து எடுத்துக்கிறதால ஒரு கிராஜுவலாக வந்து நல்லா ஒரு ரன் ரேட் வந்து, சாரி, ரன்னு வந்து ஈக்குவலாக எல்லாருக்கும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி இருக்குது. அது மாதிரி. ஸோ இது வந்து இதனால தான் பாசிபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு இந்த ரன்னு அந்த கேட்சை வந்து மிஸ் பண்ணாமல் இருந்திருந்தா ஒரு கண்டிப்பாக ஒரு ட்ரா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அதே மாதிரி பவுலிங் வந்து சுத்தமாக எடுபடல. அது பவுலிங் வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணும். ஸோ இதில் இருக்கிற டீமில் வந்து யார் சரியாக விளையாடல என்னன்னு பார்த்து அடுத்த மேட்ச்சுக்கு வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் பண்ணியே ஆகணும். இப்போ வந்து இங்கிலாந்து வந்து இது மாதிரி விளையாடுறப்ப நம்ம வந்து இன்னும் கூடுதல் நம்ம வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். பவுலிங்கு, ஃபீல்டிங்கு, நம்ம பேட்டிங்லாம், பேட்டிங் பரவாயில்ல. அதே மாதிரி நம்ம வந்து பவுலிங்லேயும் ஃபீல்டிங்லேயும் கண்டிப்பாக வந்து நம்ம கவனம் செலுத்தி கண்டிப்பாக அதை வந்து நல்லா ஒரு இம்ப்ரூவ் பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து 5 டெஸ்ட்டு வச்ச சீரீஸ் நடக்குது. இது வந்து ஃபஸ்ட்டே அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ மாதிரி. அதில் கண்டிப்பாக இவங்க எப்படி விளையாடணுமோ அவங்க அப்படியே விளையாடட்டும். அதில் வந்து விக்கெட் போகாதுன்னு கிடையாது. அவங்க அந்த மாதிரி ஸ்டைலில் விளையாடுறாங்க. அதே மாதிரி நம்மளும் பாசிட்டிவ் திங்கிங்காக செகண்ட் இன்னிங்ஸ் வந்து செகண்ட் டெஸ்ட்டில் வந்து ஜெயிப்போம், இந்த சீரீஸ் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட போகணும், அவ்வளோதான். அதே மாதிரி என்னென்ன சேஞ்சஸ் வரப்போகுதுன்னு தெரியாது. இவ்வளோ தூரம் மேட்ச் ஜெயிக்கிற மாதிரி ட்ரா பண்ணுற மாதிரி இந்த மேட்சை வந்து நம்ம விட்டு விட்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து இது என்ன பண்ணணும், இது வந்து மாற்றியே ஆகணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களோட கிரிக்கெட் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்குது. நம்ம வந்து கண்டிப்பாக அதை மாற்றி தான் ஆகணும். அடுத்து வந்து பர்மிங்ஹாமில் வந்து நடக்குது. பர்மிங்ஹாமில் வந்து ஜூலை 2ண்ட்லேருந்து 6th வரைக்கும் செகண்ட் டெஸ்ட் ஆரம்பிக்குது. அதில் வந்து நம்ம இந்தியா அந்த அந்த கிரவுண்டில் வந்து நம்ம இந்தியா ஜெயிச்சதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் மாறும். ஸோ இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி கொஞ்சம் நல்லா பொறுப்பாக விளையாடணும், அவ்வளோதாங்க. இது வந்து வின் பண்ணியிருக்க, ட்ரா பண்ணியிருக்க வேண்டிய மேட்ச் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஸோ இது மாதிரி சான்ஸ் கிடைக்காது. ஸோ நம்ம வந்து அவங்க எது மாதிரி கிரிக்கெட்டு, பேஸ்பால் கிரிக்கெட் விளையாடுறாங்க, அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னா அதை நம்ம வந்து அவங்கள வின் பண்ணி காட்டணுங்க. அதாங்க நம்மளுக்கு ஒரு சேலஞ்சாக இருக்குது. கண்டிப்பாக இந்த சீரீஸ் வந்து ஒரு சேலஞ்சாக இருக்கும் இந்தியாவுக்கு. கண்டிப்பாக போய் நம்ம போயிட்டு சீரீஸ் ஜெயிச்சு வரணுங்க தான் எல்லோருடைய ஆசையாக இருக்குது. அது கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப வந்து அதுக்காக எஃபோர்ட் போட்டு கண்டிப்பாக வின் பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுறோம். கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.